ராஜஸ்தான் வர்சஸ் குஜராத் அணிகள் மோதிய இன்றைய போட்டியில் ஒரு அசாத்திய சம்பவமே நடந்துருச்சுங்க. எப்படி எப்படி இந்த சீசனில் நடக்கிற எல்லா போட்டிகளோட ரிசல்ட்டும் சொல்லி வச்ச மாதிரி நம்ம CSKவோட பிளே ஆஃப் வாய்ப்பை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதுவும் இன்னைக்கு நடந்த போட்டி இருக்கு பாருங்க, இதுவும் அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, RR vs Gujarat அணிகள் மோதிய இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த குஜராத் அணி முதல்ல பந்து வீச தேர்வு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய RR அணியிலோ ஆரம்பம் முதலே சூப்பராக விளையாடினாங்க RR அணி பேட்ஸ்மேன்கள். இந்த மேட்ச் நடந்ததோ RR அணியோட ஹோம் கிரவுண்டில். ஆக அந்த அட்வான்டேஜை எடுத்துக்கிட்டு பேட்டிங்கில் பக்காவாக விளையாடி RR அணி 20 ஓவர்கள் முடிவில் 196 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதில் அதிகபட்சமாக ரியான் பராக் 76 ரன்களும் சஞ்சு சாம்சன் 68 ரன்களும் எடுத்திருந்தனர். மேலும் இந்த மைதானத்தில் எப்போலாம் RR அணி 190 ரன்களை தாண்டி அடித்திருக்கிறார்களோ அப்போலாம் RR அணியின் வெற்றி சதவீதம் 99% ஆகும். ஆகவே அதே தைரியத்துடன் இரண்டாவது இன்னிங்ஸில் பந்து வீச களத்துக்கு வந்தது RR அணி. அதன் பின்னர் சேசிங்கை தொடங்கிய குஜராத் அணியோ ஓப்பனிங்லேயே செம்மையான ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாருங்க. சுப்மன் கில்லும் சாய் சுதர்சனும் சூப்பராக விளையாட ஒரு கட்டத்தில் 7-8 ஓவர்லேயே கிட்டத்தட்ட 65 ரன்கள் கிட்ட எடுத்து விக்கெட்டு எதையுமே இழக்காம சூப்பராக விளையாடி வந்துட்டாங்க குஜராத் அணி. ரைட்டு, இன்னைக்கு குஜராத் அணி போகிற போக்க பார்த்தா இன்னைக்கு RR அணிக்கு ஆப்பு தான் போலன்னு நினைக்க, ஆனால் திடீர்னு ஒரு கட்டத்தில் குஜராத் அணியோட பேட்ஸ்மேன்களில் சாய் சுதர்சன் அவரது விக்கெட்டை இழக்க, அதன் பிறகு சீரான இடைவெளிகளில் குஜராத் அணி விக்கெட்டுகளை விட, அதன் விளைவு இறுதியாக இந்த மேட்சை நம்ம RR அணி கிட்டத்தட்ட வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு எல்லோருமே வந்துட்டாங்க. ஆனால் திடீர்னு கடைசி கட்டத்தில் களமிறங்கின ராகுல் துவாட்டியா, ஷாருக் கான், ராஷித் கான் உள்ளிட்ட பலரும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அதிரடியை போட, அதன் விளைவு கடைசி சமயத்தில் உச்சகட்ட பரபரப்புக்கு சென்ற இந்த மேட்சில் இறுதியாக குஜராத் அணி வின் பண்ணிட்டாங்க. அதுவும் எப்படி ஜெயிக்கவே முடியாத இந்த மேட்சில் சர்ப்ரைஸாக ஜெயிச்சு காமிச்சாங்க குஜராத் அணி. மேலும் குஜராத் அணியோட இந்த வெற்றி என்பது நம்ம CSKவோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கும் ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த போட்டியில் RR அணி தோத்ததால் இந்த சீசனில் முதல் தோல்வியை தழுவிட்டாங்க. அதனால் RR அணியோட ரன் ரேட்டும் குறைஞ்சிருச்சு. ஆக RR அணி உள்பட புள்ளி பட்டியலில் நம்ம CSK அணிக்கு மேலே இருக்கிற அணிகள் எல்லாம் அவங்களோட ரன் ரேட்டில் குறைய குறைய அது CSK அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பை மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.